வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். சீர்காழியில் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் குறித்து போலீசார் விசாரணை.
சீர்காழியில் ஒரே நாளில் இரண்டு இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் நேற்று சீர்காழி உள்ள தனியார் பள்ளிக்கு தொலைபேசியின் மூலம் பள்ளியில் வெடிகுண்டு இருப்பதாக தகவல் வந்தது. அதனை அடுத்து அதிர்ந்து போன பள்ளி நிர்வாகம் சீர்காழி காவல் நிலையத்திற்கு தகவலை தெரிவித்தது. விரைவாக அங்கு விரைந்து வந்த காவல்துறை ஆய்வாளர் அமல்ராஜ், மயிலாடுதுறை குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டர் புயல் பாலச்சந்தர் தலைமையில் காவல்துறையினர் மெட்டல் டிடெக்டர் கருவியுடன் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அங்கு பயிலும் மாணவ மாணவிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். சோதனை நடத்தியதில் தொலைபேசி மிரட்டல் விட்டது புரளி என்று தெரியவந்தது. இதேபோல் திருவெண்காடு காவல் நிலையத்திற்கு போன் மூலம் திருவெண்காடு பிரசித்தி பெற்ற சிவன் கோயிலான புதன் தலமான சுவதார்னியா கோயிலில் வெடிகுண்டு இருப்பதாக திருவெண்காடு காவல் நிலையத்திற்கு வந்த போன் தகவலின் அடிப்படையில் விரைந்து சென்ற போலீசார் அங்கும் சோதனையிட்டதில் வெறும் புரளி என்று தெரியவந்தது. இதனால் சிறிது நேரம் பொதுமக்களிடையே பீதியும் பதட்டமும் ஏற்பட்டது. இதனையடுத்து போன் செய்த மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டி செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.